AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள ராகு பகவான், 2ஆம் இடத்திலே சனி, 3ஆம் இடத்துல சுக்கிரன், 4ஆம் இடத்துல சூரியன் புதன், 5ஆம் இடத்திலே குரு, 6ஆம் இடத்துல செவ்வாய், 7ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் 6ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். அதே ஜூன் 6ஆம் தேதி புதன் பாருங்க 5ஆம் இடத்துல வலுவாக ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல வலுவாக அமர இருக்கிறார். ஜூன் 22ஆம் தேதி புதன் 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் 4ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்மசனி முடிந்து சனி பகவான் பாருங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது மிகப்பெரிய சிரமங்கள்லேருந்து மிகப்பெரிய கஷ்டத்திலேருந்து பாருங்கள் கும்பராசிக்காரர்கள் வெளிவந்து விட்டார்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ஜென்மசனியில் நிறைய அனுபவ பாடங்களை நிறைய கற்றுருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க, உங்களை பாருங்கள் உங்கள் கூட கூடியிருக்கக்கூடியவங்க, உங்களுடைய சொந்தக்காரங்கள்லாம் எப்படிப்பட்டவங்கிறது உங்களுக்கு நல்ல தெள்ளி தெளிவாக தெரிந்திருக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அப்போ ஒரு புடம் போட்ட தங்கம் போல் சனி பகவான் உங்களை உருவாக்கி இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீண்ட காலமாக வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் இனிமேல் பூர்த்தியாகும். பாருங்கள், பாத சனியில் தான் பாருங்கள் உங்களுக்கு நிறைய செலவுகள், சுப செலவுகள் வரும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட காலமாக ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா கூட இனிமேல் நடத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் ஒரு வெளிநாடு போய் நல்ல ஒரு கம்பெனியில் அமரணும் அப்படின்னா கூட இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்கள், குரு பகவான் தற்போது 5ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பகவானின் பார்வையே உங்கள் ராசிக்கு விழுவதே ஒரு பெரிய சிறப்புங்க. இனிமேல் கும்பராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய கஷ்டங்கள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குரு பார்த்தால் கோடி தோஷம் விலகும். அப்போ குரு பகவான் தனது 9ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பது எல்லா கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பாருங்க பரவாயில்லை. கும்பராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பாருங்க இனிமேல் பாருங்க யோகத்தை கொடுக்கும். குரு பகவான் ஒருவரே பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அதிகார பதவியை தருவாருங்க.
அதாவது நீண்டகாலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். உயர் பதவி இல்லாதவங்களுக்கு உயர் பதவியை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லாங்க 5ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வது. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாருங்கள் 2க்கும் 11க்கும் உடைய லாபாதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல் லாபத்துக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய ஆசைகள்லாம் பூர்த்தியாகுங்க. 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட காலம் இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இனிமேல் நடக்கும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் எல்லாத்துலேயும் ஒரு இழுபறி, எங்கே போனாலும் ஏமாற்றம், எல்லா காரியங்களும் தடை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். ஆனால் இப்போ குரு பகவான் பாருங்கள், மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் தான் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் ராசிக்குள்ளே ராகு பயணிக்கிறார். ராசி வந்து எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் போகிறாரோ அந்த நட்சத்திரம் அந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான் பாதிப்பு இருக்கும். மற்றபடி கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்கும் பாருங்கள் ராகுவால் பாதிப்பு இருக்காது. அதே போல் இந்த மாதம் பாருங்கள், சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க. ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி. கும்பராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பாருங்கள் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பது உங்களுக்கு பாருங்கள் பழைய சொத்துக்கள் ஏதாவது விற்கணும் அப்படின்னா நல்ல விலைக்கு விற்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், உங்களுக்கு புதுசாக ஏதாவது வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். அதே போல் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையில் முடியும். புது வேலையாட்கள் அமைவார்கள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கும்போது பண உதவி கிடைக்கும். அதே போல் பயணம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்போ சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பதும் நன்மை தான். ஏன்னா கும்பராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி சுக்கிரன். அவர் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தின் மூலம் உங்களுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புது ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய யோகத்தையும் கொடுக்குங்க சுக்கிரன் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் பாருங்கள், சூரியன் வந்து மாத ஆரம்பத்தில் 4ஆம் இடத்துல இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி வரையும் 4ஆம் இடத்துல சூரியன் இருப்பார். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். சூரியன் ஏன்னா 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். சூரியன் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதம் பாருங்கள் உங்களுக்கு ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரையும். ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்கள் 5ஆம் இடத்துல லாபாதிபதி குருவோடு சேர்ந்து அமர இருக்கிறார். நீண்ட காலம் வரன் அமையாதவர்களுக்கெல்லாம் ஜூன் 15 தேதிக்கு அப்புறம் வரன் அமையக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும்.
அதே போல் கும்பராசிக்காரர்கள் கூட்டாக தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் அமைவாங்க. ஜூன் 15 தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு நண்பர்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, அதே போல் பாருங்கள் பயண தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. ஏன்னா 7ஆம் அதிபதி லாபாதிபதியோட சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இது பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமாக வியாபாரத்துறையில் இருப்பவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜூன் 15க்கு பிறகு. அதே போல் புதன் பகவானும் இந்த மாதம் வலுப்பெறுகிறார். ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் 22ஆம் தேதி வரையும் புதன் பாருங்கள் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு புதன் பகவானும் யோகாதிபதிங்க. அதாவது அவர் 5க்கும் 8க்கும் அதிபதி. 5ஆம் அதிபதி இந்த மாதம் 5ஆம் இடத்திலே அமர்றார். நல்ல ஒரு தெளிவு இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். நல்ல ஒரு திட்டம் போடுவீங்க. பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பூர்வீக சொத்தினால முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்குங்க. ஜூன் மாதம் 6 தேதிக்கு பிறகு 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல அமர்வது. அதே போல் நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா நல்ல ஜனவசியத்தை கொடுக்கும். அதே போல் பாருங்கள் பழைய பொருள்கள்லாம் விற்று தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். புதிய ஆர்டர் வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய புதிய ஆர்டர் வருங்க ஜூன் மாதம் 6 தேதிக்கு அப்புறம் ஜூன் 22ஆம் தேதி வரையும். அப்போ சொந்த தொழில் வியாபாரத்தில் பாருங்கள் பிரசித்தி பெறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லாங்க ஜூன் 6 தேதிக்கு அப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் செவ்வாய் பாருங்கள் 6ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பாருங்கள் கிட்டத்தட்ட 4-5 மாதமாகவே 6ஆம் இடத்துல இருக்கிறார். எதிரி தொல்லைகள் கொஞ்சம் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள் அவர் 3க்கும் 10க்கும் அதிபதி. தொழிலை பற்றிய பயம் இருக்கும், உத்தியோகத்தை பற்றிய பயம் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 4-5 மாதமாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அந்த நிலை இந்த மாதம் மாறுகிறது. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு உத்தியோகத்தை பற்றிய பயம் நீங்கி விடுங்க. ஒரு நல்ல வேலை கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு 4-5 மாதமாகவே பாருங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை, அதே போல் மனசில் ஒரு தைரியம் இல்லாத நிலை, மனசில் ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்குங்க. அந்த நிலை மாறுகிறது இந்த மாதத்துலேருந்து. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரன், புதன், அதே போல் சூரியன், செவ்வாய் இவங்க எல்லாமே வலுப்பெறுகிறார்கள். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு மாதக்கரங்கள் வலுப்பெறுவதனால பாருங்கள் இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் இந்த மாதத்துலேருந்து நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 3, 4, 5 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா June 1, 2, 3, June 11, 12, 13, June 16, 17, 18, June 21, 22, June 27, 28, 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.